கண்ணெதிரே தோன்றினாள்.
மேடம் பாருங்க மேடம், பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
இங்க பாரு அன்பு, பொண்ணு மாப்பிள்ளைய இதோ இந்த இடத்துல நிக்க வச்சுதான் நம்ம போட்டோ ஷூட்டே பண்ண போறோம்.
ஆ ஆ
அதுக்கேத்த மாதிரி லைட் எல்லாம் செட் பண்ணிடணும். இதோ இதே இங்க ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, இந்த சைட்ல ஒரு லைட் வச்சு இங்க தள்ளிடுங்க.
ஓகே மேடம். இங்கிட்டா மேடம்?
ஆமா,
ஆ ஓகே மேடம்.
அதே மாதிரி இந்த லைட்டையும் இப்படியே வச்சு அவங்க ஃபேஸ்ல அடிக்கிற மாதிரி வைக்கணும்.
ஆ ஃபேஸில் அடிக்கிற மாதிரி.
ஆமா, ஃபேஸ்ல அடிக்கிற மாதிரி.
ஆ ஃபேஸில். ஆ தெரியும் மேடம், தெரியும் மேடம்.
தெரியுமா தெரியாதா? அப்புறம் என்ன,
ஐயோ டேய் மேடம் பொசிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு சும்மா உட்காந்துருக்கீங்க, டக்குனு வேலையை பாருங்கடா. ஆ பார்த்துருவாங்க மேடம்.
சீக்கிரம் பண்ணுங்க.
Ah madam, I don't mind ஒரு கொஸ்டின் மேடம்.
என்ன
How to நீங்கள் சினிமாவில் எது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா மேடம்?
எதுக்கு கேக்குற?
இல்லை மேடம், ஒரு சினிமாவை பற்றி ஒரு டைரக்டருக்கு எவ்வளோ விஷயம் தெரியுமோ அப்படியே இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறத பற்றி உங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரியுதே மேடம். எதை அதை என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்னு இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்களே மேடம். அதான் மேடம் கேட்டேன், கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம்.
இங்க பாருங்க, என் ஃப்ரெண்ட் ஒருத்தி டைரக்டர் மணிரத்னம் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தா. அவ என்கிட்ட சினிமாஸ பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவா.
ஓ ஆ ஓ
அதே மாதிரி அவ எடுக்கிற ஆட் ஷூஸ் எல்லாம் நான் நேர்ல போய் பாத்துருவேன்.
ஆ ஆ
அதனால எனக்கும் டைரக்ஷனை பத்தி ஒரு அளவுக்கு தெரியும்.
ஓ அதானே பார்த்தேன். அதனால தான் நீங்கள் இவ்வளோ கிரியேட்டிவிட்டியாக யோசிக்கிறீங்க மேடம். Super madam.
அன்பு, நான் சொன்ன வேலையை சீக்கிரமா செட் பண்ணி முடிச்சிரு.
Madam ah okay madam.
நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
Ah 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 ah
ஓகே? ஹலோ, ஆ சொல்லுங்க.
டேய் குமார், இங்கே வாடா.
ஆ
முழுசா வேலை தெரிஞ்சவங்க கூட சும்மா இருப்பாங்க, ஆனால் போது பத்தியா ஒன்று, இது மாதிரி அறவரை வேலை தெரிஞ்சவங்கெல்லாம் அதை இப்படி பண்ணு, அதை கொண்டு போய் அங்கே வை இங்கே வைன்னு போட்டு சாவடிச்சிருவாங்க.
ம் ஆ ம்
ஆனா அவங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அவங்க சொல்றதுக்கெல்லாம் சரிங்க மேடம், ஓகே மேடம் சொன்னோன்னு வச்சுக்க, எவ்வளோ பணம் வேணாலும் தருவாங்க.
ஆ
அதோட நமக்கு முக்கியம்.
Correct correct correct.
என்ன நீ ஏன்ட பண்றியா? போய் வேலையை பாருப்பா. வந்துட்டாங்க. டேய் நீ என்னடா பண்ற? இந்த கொடைய ஒழுங்கா மாட்ட தெரியல.
Sir,
ஆ
sorry sir.
Sorry sorry. என்ன சக்தி, என்ன புக்ஸ்லாம் அது?
எல்லாம் ஸ்டோரி புக்ஸ் தான் சார். லைப்ரரியில இருந்து படிச்சுட்டு வந்து யாரோ அந்த இடத்துலயே வச்சுட்டாங்க. அதான் திரும்பவும் எடுத்துட்டு போய் அங்க வைக்க போறேன்.
சக்தி, உனக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கம்லாம் இருக்கா?
ம் ம் இருக்கு சார். நைட்டு அவுட் ஹவுஸ்க்கு போனா படம் வரைவேன், இல்லைன்னா புக்ஸ் வாசிப்பேன். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று பண்ணலன்னா எனக்கு தூக்கமே வராது.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்ட் தான்.
ம்
எனக்கும் கூட ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இருபது பக்கமாவது புத்தகம் வாசிச்சாகணும். அதே மாதிரி நீ வரைஞ்சு கொடுத்த என்னோட ஓவியத்தை காலையில எழுந்ததும் பாத்துறணும். இதுல எது மிஸ் ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கும்.
இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஒரு புனிதமான காதல் நதி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கே. வாழ்க அந்த காதல் ஜோடி.
உனக்கு லவ் ஸ்டோரி பிடிக்குமா?
ம், பிடிக்கும் சார்.
அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் என்கிட்ட நிறைய இருக்கு, வேணுமா?
வேணும்னா நைட் அவுட் ஹவுஸ் போறப்ப உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்.
Thanks சக்தி.
சார், நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், நீங்க சொல்றீங்க.
அப்படின்னா welcome.
Sir.
Hey, நீயா?
வணக்கம் சார்.
இது என்ன வணக்கம், ரொம்ப புதுசா இருக்கு?
சார் சார் இது புதுசுல இல்ல சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க மேடத்துக்கு வச்சீங்களே welcome, அதான் இப்ப வணக்கமா மாறிச்சு சார்.
ம்,
ஏன் சார் முறைக்கிறீங்க? உண்மையை தானே சார் சொன்னேன்.
இதை நீ எங்க இருந்து பார்த்த?
அதுவா சார், அதோ தெரியுது பாருங்க அந்த ஸ்டேஜ், அங்க இருந்து தான் பார்த்தேன்.
ஹலோ, அதெல்லாம் அநாகரிகம்னு தெரியாதா?
சார், மத்தவங்க பெட்ரூமை எட்டி பார்க்கறது தான் அநாகரிகம். பொது வழியில நடக்கிறத யார் வேணாலும் பார்க்கலாம் சார்.
என்னது இது உனக்கு பொது வெளியா?
ஆ
இது எங்க வீடு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஆ என்ன சார் பிரிச்சு பேசுறீங்க? இருக்கட்டும் சார், அதனால என்ன இப்ப நம்ம தான் இப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டுமே.
ஏய், இவ்வளவு கேஷுவலா சொல்ற? ஆமா, வெட்டிங் கார்டு அடிச்சதோட உன் வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சார், போட்டோ ஷூட் பண்ணி கொடுக்க வந்தேன் சார். வெட்டிங் கார்டு மட்டும் இல்லை sir, still shoot, marriage album, முதல் நாள் வாழை மரம் கட்டுறதுலேருந்து அடுத்த நாள் வாழை மரம் அவுக்குற வரைக்கும் எல்லா வேலையும் பார்ப்பேன் சார்.
அப்படின்னா நீ ஒரு ஆளினால் அழகு ராஜா.
கரெக்டாக சொன்னீங்க சார்.
கரெக்டா சொன்னது இருக்கட்டும். வந்தா வந்த வேலையை மட்டும் பார்க்கணும், மத்தவங்க விஷயத்துலலாம் மூக்க நுழைக்க கூடாது, புரியுதா?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுச்சு sir. I am sorry sir. ரெண்டு பேரும் ஒரு பொருத்தமாக ஜோடியாக இருக்கீங்களே, அதான் அந்த மேடம் நீங்களும் பேரா இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து என் ஞாபகத்தமாக உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன். போங்க சார், நமக்கு எதுக்கு அடுத்து விட்டு ஒம்பு? ஆ ஆ நமக்கு எதுக்கு அடுத்து விட்டு ஒம்புன்னு சொன்னேன்.
ஏய் நில்லு, என்ன சொன்ன என்ன சொன்ன? அத கேட்கல, இப்ப என்ன சொன்ன?
ஆ என்ன சார் சொல்ல போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறேன்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னேன். அதான் இப்போ நராசியாக மாறிடுச்சே. நான் போய் என் வேலையை பார்க்குறேன் சார். ஆ ஆ அப்புறம் சார், உங்கள்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டதுக்காக நான் திரும்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏய் ஏ அன்பு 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 அன்பு,
ஆ
நான் சும்மா ஃபன்னாதான் அப்படி சொன்னேன், அதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்ட.
ம்
இங்க பாரு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே எங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு போட்டோ எடுத்துரு.
சார் சாரி சார், அதெல்லாம் இப்போ சரிப்பட்டு வராது. எங்களுக்கு சூடு சொரணா மான வெக்கம்லாம் இருக்கு. அதுவே போயிடுச்சுன்னு சொல்லும்போது நான் எதுக்குங்க, நானும் பின்னாடியே போகிறேன் சார்.
ஏ அன்பு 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 அன்பு, அதெல்லாம் உன் மேல இருக்க பிரியத்துல செல்லமா சொன்னதியா?
நீங்கள் தான் வெளியே போக சொன்னீங்க.
ரொம்ப தான் பிகு பண்றியே. நீ சொன்ன மாதிரியே ஒரு போட்டோ எடுத்து கொடு, உன் ஞாபகார்த்தமா வச்சுக்கிறேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, நீ ஒரு நல்ல வேலைக்காரன். உன் பேருக்கு ஏத்த மாதிரியே நீ ஒரு அன்பான ஆளும் கூட.
சார் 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 சார், வேணாம் சார், சார் வேணாம் சார்.
ஏய் ஏய் விடியா, ஏய் உனக்கு தான் ஏன் கொடுக்குறேன், இந்தா.
வற்புறுத்தி கொடுக்கறனால வாங்கி வச்சுக்கிறேன் சார், தப்பா நினைக்க கூடாது
அன்பு, இங்க பாரு, நீ சொன்ன மாதிரியே சும்மா நச்சுன்னு.
சார்.
என்னையா
போட்டோ
அதைத்தாயா சொல்றேன், நச்சுன்னு ஒரு போட்டோ எடுத்து கொடு.
ஆ
ஆனா ஒரு விஷயம், இந்த போட்டோ எடுக்கிற விஷயம் சக்திக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படியே உன்னை.
சார், வயலன்ஸ் வேணாம் சார். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். மேடத்துக்கு தெரியாம அதே நேரத்தில் அவங்க உங்க பக்கத்துல அப்படியே விருப்பத்தோட போஸ் கொடுக்குற மாதிரி கிளிக் பண்ணி போட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு தரேன் சார். அதை பார்த்துட்டு நீங்களே என்னை கட்டி பிடிச்சி பாராட்டுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன்.
அன்பு சூப்பரியா, அன்புனா அன்புதான், என் செல்ல குட்டி.
சார் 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 படுத்துறீங்களே சார். முரட்டுலவா இருக்கும் போல இருக்கே, நம்மளே இந்த பாடுபடுத்துறாரே. அது சரி, இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்காண்டி ஒரு லவ்வை சேர்த்து வச்சிருக்கோம், நல்லது தானே பண்றோம். வா.
ஹே, நான் அப்புறம் கூப்பிடுறேன். ஹே அருண்,
சொல்லுங்க மேடம்.
மேல வா.
ஆ வரேன் மேடம். சொல்லுங்க மேடம்.
இப்ப எதுக்காக இங்க வந்த?
Siva sir production report file கேட்டிருந்தாரு, அதை கொடுக்க வந்தேன் மேடம்.
சிவா கேட்டானா இல்ல நீயா ஒரு ஃபைல் எடுத்துக்கிட்டு அத குடுக்கற சக்கல திவ்யாவை பார்க்க வந்தியா?
நான் ஏன் மேடம் அவங்கள பார்க்க வரணும்? அதுக்கு எனக்கு எந்த காரணமும் இல்லையே.
ஹே, எதுவும் தெரியாத மாதிரி சும்மா சீன் எல்லாம் போடாத. உன் மனசுக்குள்ள இருக்கிற எண்ணமே வேற. திவ்யாவுக்கு நாளை மறுநாள் கல்யாணம். எங்க அவ ஆகாஷ கல்யாணம் பண்ணிட போறான்னு அந்த படபடப்புலதான் இப்ப நீங்க ஓடி வந்திருக்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை மேடம்.
ஹே, போதும் நிறுத்துடா. அமுக்குனி மாதிரி இருந்துகிட்டு எங்க வீட்டு பொண்ணைய லவ் பண்றியா?
மேடம், நீங்க அனாவசியமா சந்தேகப்படுறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாதுன்னு நான் இந்துமதி மேடம் கிட்ட தெளிவா சொல்லிட்டேன். இப்போ நான் உங்ககிட்டயும் சொல்றேன், என்னால எந்த பிரச்சனையும் வராது மேடம். நான் எப்பவும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண மாட்டேன், என்ன நம்புங்க.
ஷோ, ஹே, இந்த பழம் பருப்பு சாம்பார் கதையெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது. இங்க பார், கல்யாணம் முடியற வரைக்கும் திவ்யா உன்னை பார்க்கவே கூடாது. ஃபைல கொடு. இந்த ஃபைல சிவா கிட்ட தானே கொடுக்கணும். நான் அதை கொடுத்துக்கிறேன். நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு. கிளம்புன்னு சொன்ன.
என்ன அருண், அந்த ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் ஃபைல் கேட்டேனே, எடுத்துட்டு வரலையா?
எடுத்துட்டு வந்தேன் சார். அனிதா மேடம் கிட்ட கொடுத்துருக்கேன்.
அது வேற ஒன்றும் இல்லை சிவா, நான் கல்யாண வேலையில பிஸியா இருக்கிறதுனால நம்ம டெக்ஸ்டைல் குடான்ல எவ்வளோ புடவைங்க ஸ்டாக் இருக்குன்னு லிஸ்ட் எடுக்க முடியல. அதனால தான் அருணை பார்த்ததும் ஃபைலை வாங்கிட்டு அந்த வேலைக்கு அனுப்புனேன்.
ப்ரொடக்ஷன் விஷயமா அருண் கிட்ட எனக்கு பேச வேண்டியது இருக்கு. அவர் லஞ்சுக்கு மேல நீ சொல்ற வேலையை பார்க்கட்டும்.
ஃபோட்டோ ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவனை வெளியில அனுப்பிடலான்னு பார்த்தா சிவா வந்துட்டானே. இவனை எப்படியாவது வெளியில அனுப்பலான்னு பார்த்தா முடியாம போச்சே. டே அருண், உன்னை நான் எப்படி படுத்தி எடுக்கிறேன்னு மட்டும் பாருடா. ஆகாஷ் வந்துட்டீங்களா?
ஆ
ஆகாஷ் வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அருண், நம்ம திவ்யாவை கட்டிக்க போற மாப்பிள்ளன்னு சொன்னல, இவர் தான்.
சார்.
ஹாய்.
பேர் ஆகாஷ். ஆகாஷ், இவர் தான் அருண், நம்ம கம்பெனியோட site manager.
ஓ
Please.
Hello sir.
Akash, நீங்க சிவா கூட பேசிட்டு இருங்க, நான் போய் திவ்யாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ
நம்ம போட்டோ ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே அனிதா.
ஆ, இங்க பார், இப்போ உனக்கும் ஆகாஷுக்கும் போட்டோ ஷூட் நடக்க போகுது. கீழே வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் சொல்றதெல்லாம் மறுக்காம செய்யணும். அப்போ நீ இதே மாதிரி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உருன்னு உக்காந்துட்டு இருந்த அத்தையாவது உனக்கு சூடுதான் வச்சாங்க. நான் உனக்கு எலக்ட்ரிக் ஷாக்கே கொடுப்பேன். சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கிறதோட உன்னோட கவனம் மொத்தமும் ஆகாஷ் மேலேயே தான் இருக்கணும். புரிஞ்சுதா? ஹேய், உன்னை தாண்டி சொல்றேன், புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சுது.
ம், குட். சரி, சமத்தா வா பார்க்கலாம். அப்படியே சிரிச்சுக்கிட்டே. ஹேய், எந்திரடி, வான்னு சொன்ன.
அருண், மாப்பிள்ளை நம்ம திவ்யாக்கு ரொம்ப பொருத்தமானவர்ல?
ஆமா சார், அழகாவும் இருக்காரு, ரொம்ப தன்மையாவும் இருக்காரு.
ஆகாஷ், போட்டோ ஷூட்டுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஸ்டேஜுக்கு போலாம்.
ஆ ஓகே அனிதா.
வாங்க.
ம்,
திவ்யா, இப்படி நில்லு. இப்படி.
இப்படி மேடம், இப்படி இல்லைங்க.
ஆ, நீங்க இப்படி நில்லுங்க.
ஆ அழகா இருக்கு. ஆ எடு எடு எடு.
ஆ திவ்யா, கேமராவை பாரு.
ஆ மேடம் நீங்கள் தள்ளி போங்க மேடம், டிஸ்டர்பாக இருக்கு.
இப்படி எடுங்க எடுங்க, இப்ப எடுங்க இப்ப எடுங்க.
ஆ எடு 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 எடு. பாஸ் எங்க இருக்காங்க?
தெரியலையே.
ஷோ என்ன பாஸ் தெரியாதுன்னு
ஆ, இப்போ இப்படி டர்ன் பண்ணுங்க.
என்ன?
மாப்பிள்ளை வேற இன்னும் காணோம்.
ஆ ஆ
திவ்யா கையை கொடு.
இப்ப என்ன பண்றது?
எடு.
ம், ஆ இப்படி வச்சுக்கோங்க. இப்படி.
கையை பிடிச்சிங்க மேடம்.
ஆ, இங்க பாரு, பாருங்க.
ஆ சார் நீங்களும். ஆ நீ எடு.
இப்படிங்க இப்படிங்க, கிட்ட போங்க. சாய் சாய்.
கொஞ்சம் வெக்கப்படுறா போல இருக்கு.
ஆஹா, thank you thank you thank you.
மேடம் சூப்பரா பண்றீங்க madam.
ஆ, அப்படி இருங்க.
எங்க அவங்க?
ஆளை காணோம், என்னன்னு தெரியலையே.
ஸோ இந்த வீட்டில் எங்க தர்றது?
நீ வெயிட் பண்ணு, வந்துருவா.
ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி கட்டுருவாரோ?
வருவா, வேலையை பாரு.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விதவிதமா ஸ்டில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாமளும் சக்தியோட சேர்ந்து ஒரே ஒரு ஸ்டில் எடுக்கலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணாமே.
ஆ கழுத்தை கை வைங்க.
நெக்ஸ்ட் இப்போ கணத்துல கணத்துல கை வைங்க.
தெரியலையா? இப்படி.
டேய்,
ஐயோ சாரி மேடம், இது இப்போ இப்படி வச்சுக்கோங்க. வைங்க சார், வைங்க.
ஆ வைங்க வைங்க, கணத்துல வைங்க.
ஐயோ கூச்சப்பட்டுட்டு வைங்க சார்.
ஆ திவ்யா, கைய புடிமா.
ஆ சூப்பர், நல்லா எடுங்க.
கொஞ்ச நேரம் கண்டினியூ பண்ணு, வந்துருவா.
திவ்யா அப்படியே டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணுங்க,
ஏய், இன்னும் எடு.
திரும்ப திரும்ப திரும்புமா.
டர்ன் பண்ணு, சாஞ்சுக்கோ.
ஒரே ஒரு போட்டோ
ஆ
போட்டோ மட்டும் வேணும்னா ஆளை
சூப்பரா எடுத்து
கட்டி பிடிங்க.
கூப்பிட்டு வர மாட்டீங்க.
கொடுத்துறேன். இரு இரு, வந்துருவா.
அங்க பாரு, அங்க பாக்கணும்.
இரு.
ஓகே, அந்த வேலைக்காரியோட அண்ணனை பக்கத்துல கூப்பிட்டு வச்சு வெறுப்பேத்தணும். அருண், அருண் கொஞ்சம் இங்க வாங்களேன்.
மேடம் சொல்லுங்க மேடம்.
பொண்ணு மாப்பிள்ளை முகத்துல ஷேட் விழுது, போட்டோ அப்படியே எடுத்தா கிளாரிட்டி இருக்காது. அந்த தர்மாக்கோல் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் பிடிக்கிறீங்களா?
மேடம் நான் பண்றேன் மேடம்.
இல்ல இல்ல இல்ல, அவரே பண்ணுவாரு.
ஒழுங்கா பண்ணுவாரா?
ஆ ரொம்ப நல்லா பண்ணுவாரு, நல்லா பண்ணுவாருங்க.
அப்ப சரி அப்ப சரி, வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க வாங்க வாங்க.
திவ்யா அங்க பாரு திவ்யா. ஆ அப்புறம் அருண், நீங்க கொஞ்சம் அங்க இருக்கிற சேர் எடுத்துட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. ஆ அதை வச்சுட்டு போங்க.
ஸோ போங்க சார், இப்போ எடுத்துட்டு வாங்க. மாசம் மாசம் நின்றுட்டு இருக்கீங்க. ஆ எடுப்பா எடுப்பா எடுப்பா. ம் எடுப்பா, போட்டாடு. சரிங்க.
திவ்யா அங்க பாரு திவ்யா. ஆ வாங்க, சென்ட்ரா வைங்க.
இன்னும் காணோமே.
அங்கதான்
ஸோ இங்க
என்ன கேட்டா எங்க போனான்னு எனக்கு எப்படி தெரியும்?
உட்காரு. ஆ உட்காரு. ஆகாஷ் இங்க வாங்க, மேல கை வைங்க, இப்படி போடுங்க.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? புடிங்க.
ஆ அருண் கொஞ்சம் கொஞ்சம் கீழே உட்காருங்க. நல்லா தூக்கி புடிங்க. ஆகாஷ் நீங்க நல்லா ஷோல்டர் நல்லா கட்டி புடிங்க. ஆ என்ன அருண் பாத்துட்டு இருக்கீங்க? புடிங்க நல்லா. ஆ திவ்யா போதும் எந்திரி. ஆ வேற என்ன போஸ் பண்ணலாம்? ஆகாஷ் நீங்க உட்காருங்க, உட்காருங்க ஆகாஷ்.
ஆ உட்காருங்க உட்காருங்க சார்.
ஆ வேற என்ன போஸ் கொடுக்கலாம்?
பாக்குறீங்க மடியில உட்காருங்க, மடியில உட்காருங்க,
ஆ சூப்பர்,
என்னது?
மடியில உட்கார போமா.
போ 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 போய் உட்காரு.
ஆ சூப்பர்.
ஆ
இது சூப்பரா இருக்குல்ல? ஆ, இது குறையுதே. ஆ, இருங்க, இவங்க ரெண்டு பேரும் கூலிங் கிளாஸ் போட்டா சூப்பரா இருக்கும். நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓ, கூலிங் கிளாஸ் madam, super idea madam.
ஆமா, போட்டா சூப்பரா இருக்கும். ஆ,
நல்லா பிடிங்க சார். எடு
அருண், நீங்க வாங்க. நீங்க ஆஃபீஸ் போங்க, நான் ஃபைலை பார்த்துட்டு என்ன விஷயம்னு ஃபோனில் சொல்கிறேன்.
ஆ okay sir.
தெரியல.
சார், எந்திரிங்க சார். அவங்களும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வராங்க வராங்க வராங்க.
யாரு? சக்தியா?
ஐயோ ஆமா சார், பாருங்க.
எஸ், ஒழுங்கா எடுத்துட்டு இல்ல கொன்றுவேன் பாத்துக்க.
சார் எடுக்க சொல்லுங்க சார்.
எடுக்கிறேன் சார். என்ன அவசரம் உங்களுக்கு அதுக்குள்ளாட்டியும்? இருங்க சார், ஒழுங்கா நில்லுங்க. ஒழுங்கா அமெரிக்க மாட்டீங்க, அப்படி போட்டோ நல்லா வரும். மேடம் என்னத்தை கொண்டு வந்து இருக்கீங்க?
டீ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அஷோ, அதெல்லாம் தேவையில்லை மேடம். போய் சார் பக்கத்துல போய் நில்லுங்க மேடம். அட போங்க மேடம். சார் பார்த்துட்டு இருக்கீங்க, கூப்பிடுங்க சார்.
ஏய் சக்தி, நீ கீழே வா.
டிஸ்டர்பா இருக்கு சார், ஃபீல்டு சார்.
அதெல்லாம் ஃபீல்டு சக்தி, நீ கீழே வா. வா சக்தி, நீ அங்க நிக்காத, வா
போட்டோ எடுக்கணுமா வேணாமா? போங்க, வேமா போங்க. நீ சிரிப்பா, நல்லா சிரிப்பா.
வா, இங்க நில்லு நில்லு.
என்ன தருகிற நீ? குடு கேமரா கொடு.
ஏய் அன்பு,
ஒரு போட்டோ உருப்படியா இருக்க தெரியல. நீ போ, நீ போ, டீ வாங்கிட்டு போய் எல்லாத்துக்கும் கொண்டு போ.
அட பின்றானே.
ம்.
ஆ சார், இந்த பேக்ரவுண்ட் சரியில்லை சார், ஒரே பிளிச்சிங் அடிக்கும். ஆ வாங்க.
ஆ எப்படி?
ஆ அப்படியே திரும்பி இல்லைங்க.
ஆ
கல்யாணம் வேணுமா வேணாமா? வாங்க, போட்டோ எடுத்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். வாங்க. ஆ அப்படி அப்படி அப்படித்தான் அப்படித்தான். ஓகேவா? ஓகேவா? ஆ ஆ ரைட் வாங்க, ரைட் வாங்க, ரைட்டு ரைட்டு. ஆ அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ முன்னாடி வாங்க. ஆ
சார், அதான் முன்னாடி வந்துட்டேனே சார்.
ஷோ, நீ இல்லப்பா சும்மா. ஆ அம்மா நீ கொஞ்சம் முன்னாடி வாம்மா. ஆ
ஐயோ, நான் எதுக்கு?
சக்தி முன்னாடி வா. சக்தி
ஷேடோ போடுது சார், ஷேடோ வருது, சொல்லுங்க சார். ஆ லைட்டு பாருங்க, மறைக்கிறீங்க பாருங்க.
சக்தி நீ லைட்டா மறைக்கிற, அங்க பாரு ஷேடோ விழுது பாரு, முன்னாடி வா.
ஆ டைம் ஆகுது, வாங்க மேடம், கோஆப்ரேட் பண்ணுங்க.
போட்டோகிராஃபர் சொல்றாருல, சொல்றதை கேளு.
ஆ கையை போடுங்க, கையை போடுங்க, கையை போடுங்க, கையை போடுங்க. கையை கையை போடுங்க சார்.
ஆ சார், கை போட்டாச்சு சார்.
ஆ ஆ போட்டாச்சா? ஓகே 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 ஓகே, எடுக்கலாமா?
ஆ
ஆ ஆ ஸ்மைல் ஸ்மைல், சிரிச்சு தொலைமா, சிரிமா, ஈ சிரிமா.
என்ன, நான் எதுக்கு சிரிக்கணும்?
நீ சிரிக்காம சிரிப்பு வரமாட்டது பாருங்க உங்களுக்கு. ஆ ஓகே ஓகே, ஸ்மைல், கையை போடுங்க. Smile smile. Ah nice smile. Ready?